ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முல்லைப்பூவில் மாலைக்கட்டு கட்டலாம், எல்லாமே கட்டலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடிஞ்சு வர்றப்ப பார்த்திங்கன்னா தலையில் வைக்கிறப்ப வந்து பூ வந்து அகண்டு வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கோர்வையாக வராது. இப்போ மடித்தா கரெக்டாக நம்ம அதை எப்படி சொல்கிறது, நம்ம நார்மலாக கட்டினா பூ தொங்க வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தொங்க வர்றதுக்கு வராது. மாலைக்கட்டு கட்டினா நீளமாக வரும். பட் லென்த்தியாக ஒரு சைடாக வைக்கிறதா இருந்தால், தொங்க வரதா இருந்தால் உங்களுக்கு அது மாதிரி வைக்கலாம். பட் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியா தான் இதில் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் வந்து நான் ஒரு ஐடியா சொல்லியிருந்திருப்பேன். மாலைக்கட்டு தான், பட் ஆனால் இது வந்து ரெண்டு விதமாக கட்டணும், அவ்வளோதான். கட்டிட்டு கடைசியில் ஒன்று ஜாயின் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இப்படி மடக்கி வைக்கிறப்ப பாருங்கள், ஒரு மாதிரி பெண்டிங் வராது. பெண்டிங் வராமல் நம்மளுக்கு நல்லா பெண்டாகி வரும். உங்களுக்கு நம்ம தலைக்கு வைக்கிறப்ப பெண்டாகி வரும். நீங்கள் மாலைக்கட்டு வரிசையாக நீளமாக கட்டுறதா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் தலையில் இப்படி மடக்கி வைக்கிற மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வேணும்னா உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸாக யூஸ் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருப்பேன். இது நானும் ஒவ்வொருத்தரையும் அந்த மாதிரி கட்டி காமிக்க நினச்சிட்டே இருப்பேன். மல்லிகைப்பூ ஏற்கனவே கட்டி போட்டிருக்கேன், உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கடைசி தரேன், உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து முல்லைப்பூ. முல்லைப்பூவில் கட்டுறது வந்து கொஞ்சம் தான். நம்ம எவ்வளோ நீளம் வேணுமோ அந்த அளவு, அதோட அதாவது பூ எவ்வளோ நீளம் வேணுமோ அதோட ஒரு அரை பங்கு சேர்த்து எடுத்துக்க வேண்டியதான். இப்போ வந்து இதில் வந்து மூணு மூணாக வச்சு கட்டுறோம். ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டலாம். பட் மூணு மூணாக கட்டினா இன்னும் கொஞ்சம் ரொம்ப அடர்த்தி நல்லா சூப்பராக வரும். இது வந்து வந்து பூ வந்து ஃபஸ்ட்டு வெறும் தரையில் போட்டு கட்டக்கூடாது, சொனங்கி போயிடும் ஒன்று. ரெண்டாவது நம்ம சாமி கேட்குறதா இருந்தாலும் கீழே போட்டு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் பெரியம்மா. அதனால தான் ஒரு நியூஸ் ரூல் கட்டியிருக்கேன். இப்போ பாருங்க, 3 மூணாக எடுத்து ஃபஸ்ட்டு நார்மல் கட்டு மாதிரி கட்டுறோம், அவ்வளோதான். அதை கட்டிட்டு ரெண்டு தடவை போட்டு உங்களுக்கு முடிச்சு போட்டுக்கலாம். நார்மல் சாதாரணமாக கட்டுறோம் பார்த்தீங்களா, பூ கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்டிட்டு நல்லா லைட்டாக இறுக்கிக்கணும். ரொம்ப இறுக்கிடக்கூடாது, பூ வந்துடும். இன்னொரு கட்டு கட்டிக்கிறோம். கட்டிட்டு அப்படியே பேக்கில் திருப்பிடணுங்க, அவ்வளோதான். பாருங்கள், அடுத்த 3 பூ எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியை பிடிச்சிக்கணும். நம்ம வந்து இடது பக்கம் பிடிக்கிற பூ வந்து எப்போதுமே நான் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து அந்த உங்களுக்கு லூஸாக ஆகாமல் இருக்கும். ஏன்னா நடுவில் இதை கட்டுறப்ப ஒரு பூ ஊந்து போனால் உங்களுக்கு அப்படியே எல்லாமே கலந்து வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள், திரும்பி அந்த 3 பூ எடுத்து வச்சுட்டு காம்பு பகுதியை பிடிச்சிட்டு அந்த பூ மட்டும் தான் சுற்றி நம்ம எடுக்கணும். அந்த பூ மேலே பூ வச்சு அடியில் சுற்றி எடுத்தோம்னா அந்த பூ மட்டும் தான் ரொட்டேட் ஆகும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா திரும்பி பாருங்கள். 3 பூ எடுத்து வைக்கிறோம். அடியில் நம்ம எடுக்கிறோம், நூல் அடியில் எடுக்கிறோம். அந்த அடியில் காம்பு பகுதியை மட்டும் தான் சுற்றி நம்ம எடுக்கிறோம். அது பார்த்திங்கன்னா அடியில் அது மட்டும் தான் ரொட்டேட் ஆகுது. இவ்வளோ தான். நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற பூ மட்டும் தான் மேலே சுற்றி அடியில் அந்த பூ மட்டும் தான் சுற்றி எடுக்கிறோம். இவ்வளோ தாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இடது பக்கம் நம்ம பூவை பிடிக்கிற அந்த காம்பை கெட்டியாக பிடிச்சிட்டு அந்த நூலையும் பார்த்தா இழுத்து பிடிச்சிக்கணும். நான் கையில் கூட சுற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பழகுறவங்க நீங்கள் இந்த மாதிரி நூலை இப்படி வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
கெட்டியாக டைட்டாக இறுக்கி பிடிச்சிட்டே இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு அந்த பழகுற வரைக்கும் உங்களுக்கு அது அப்படி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வராத மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், மேலே 3 பூ பிடிச்சிட்டு அந்த மேலே சுற்றி அடியில் அந்த காம்பை மட்டும் சுற்றி அடியில் எடுக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அவ்வளோதான். சுற்றி சுற்றி அப்படியே எடுக்கணும். ஆனால் நம்ம இடது கை வந்து நல்லா கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கணும். கொஞ்சம் நூல் லூஸாக இருந்தாலும் ஒரு பூ கண்டு வந்துச்சுன்னா எல்லாம் அப்படியே உந்து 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 வந்துடுங்க. அதுதான் மாலை கட்டுற இதில் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் உங்களுக்கு. இதே மாதிரி தான் சுற்றி சுற்றி எடுத்துகிட்டே இருக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். எதுவுமே நம்ம வந்து எப்படி சொல்கிறது, உத்து கவனிக்கணும். நல்லா கொஞ்சம் ஆர்வமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது வரும். இதெல்லாம் ரொம்ப சாமிக்கு நம்மளே கட்டி போகிறப்ப ரொம்ப ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி கட்டுறப்ப பார்த்திங்கன்னா பூ வந்து ரொம்ப நேரம் வாடாமே இருக்கும் உங்களுக்கு.
ஒவ்வொரு தடவையும்
நம்ம நார்மல் கட்டு சாதாரணமாக பூ கட்டுறோம் பார்த்திங்களா, அந்த கட்டி பூ வைக்கிறதோட இந்த மாதிரி கட்டி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து ரொம்ப நேரம் வாடவும் வாடாது. நீங்கள் அதாவது வாடி இந்த கலரே சேஞ்ச் ஆனாலும் சரி, நல்லா உருண்டே அழகாக மலர்ந்த மாதிரியே தான் இருக்கும்.
இந்த பூ வந்து இது வந்து இறுக்கி பிடிக்கணும். லூஸாக இருந்துச்சுன்னா அவ்வளோதான். இந்த பூவை மட்டும் தான் நம்ம சுற்றி ஏறுங்க. இந்த பூவை மட்டும் தான் சுற்றி ஏற எடுக்கணும். அவ்வளோதான். நம்ம இப்படி சுற்றி இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக் இதுவே ரவுண்டாக வந்துடும். திரும்ப பாருங்க, நல்லா காமிக்கிறேன். பூவை மேலே வைக்கிறோம். அந்த பூவை மட்டும்தான் சுற்றி, அவ்வளோதான். பூவை சுற்றி அது ஒரு நாட் போட்டுருக்கோம். நாட் போடல, நம்ம அப்படி அழகாக இப்படி சுற்றி வரப்போ ஆட்டோமேட்டிக் ஏதோ பூ திரும்பிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இதே வந்துடும். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு பார்க்குற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டி பழகுற மல்லிகைப்பூலேயே கட்டி பழகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க் வந்து நான் இதில் டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையும் வைக்கிறப்ப இந்த காம்பை மேலே டைட்டாக பிடிச்சிட்டு இந்த முட்டு பகுதி, இந்த மல்லிகைப்பூ இருந்தாலும் சரி இதுவும் சரி, முட்டு பகுதி அழுத்தி பிடிச்சிங்கன்னா இங்கே ரவுண்டு வந்துடும். மல்லிகைப்பூவில் பார்த்தீங்கன்னா தனித்தனி பூவாக இருக்கப்போ நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஏறுங்க, இந்த பூ காம்பை பிடிச்சிக்கணும். இதை தலையை மட்டும் தான் பிடிச்சி சுற்றி வந்துக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி. கட்டினா அழகாக இருக்கும். நீங்கள் அந்த ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டுறது வந்து கொஞ்ச நேரத்தில் வாடி போயிடும். இது ஆனால் மேலால் வாடினாலும் உள்ளே அப்படியே ஸ்ட்ராங்காக நல்லாவே இருக்கும். நீங்கள் அதை எப்படி சொல்கிறது, காஞ்சி போனால் கூட பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். இது அது அந்த அந்த நார்மல் கட்டு வந்து காஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தலை தொங்கி நீத்து போன மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே உருண்டையாக அழகாக உருட்டுனா அழகாக எப்படி தரும் அப்படி தான் இருக்கும். பூ விரிஞ்சிருச்சு. திரும்பி பாருங்கள், இந்த கை இப்படி வச்சுட்டு இது மேலே இப்படி கொண்டு வந்துக்கணும். நீங்கள் பிகினர்ஸ் கட்டுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து இந்த காய்ப்பு இருக்கும் பார்த்தீங்களா, மல்லிகைப்பூ கட்டுறப்ப காய்ப்பு வருவாங்க, அதில் கட்டி பழகுங்க.
அழகாக உருண்டு வருதா? அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம திருப்பணும் இதே தேவையில்லை. நம்ம இந்த ரவுண்டு பார்த்து கொண்டு வரணுங்கிறதே இல்லை. இங்கே இருங்க, மேலால் 3 காம்பை வைக்கிறோம். இதை தலை முடி விட்டால் காம்பு மட்டும் தான் சுற்றி எடுக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பார்க்க ஃபஸ்ட்டு வராத மாதிரி தான் தெரியும். ஏன்னா எனக்கும் அப்படி தான். என்னைய வச்சு ஒருத்தவங்க பந்தயமே கட்டினாங்க. எங்கள் பெருமா வீட்டில் வரலட்சுமி பார்த்திங்கன்னா எல்லாம் உட்காந்து மத்தியானம் போல் பூ கட்டணும். அது உதிரி பூ எல்லாமே இது பண்ணால் கட்டணும். அப்போ கட்டணும் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு சொல்லுச்சு, இவங்க நான் கட்டி காமிக்கிறது உடனே செய்வாங்க அப்படின்ட்டு. ஆனால் கடைசியில் பாவம் அந்த பொண்ணுக்கு நான் ஏமாற்றம் தான் கொடுத்தேன். இப்படி கட்டி கட்டி காமிச்சிச்சு. எனக்கு கடைசியில் எல்லாமே வந்துடும் டக்கு டக்குன்னு. ஆனால் அது ஒன்றும் வரல. அப்போ அந்த பொண்ணு எனக்கு ஆப்போசிட்டில் நல்லா வராதுன்னு சொன்னிச்சு பார்த்தீங்களா, அது விழுந்து வந்து சிரிச்சிச்சு. ஆனால் எனக்கு கற்றுக் கொடுத்த பொண்ணு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு. அக்கா நான் உங்கள் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், நீங்கள் கடைசியில் என்னை கவுத்து விட்டீங்களேன்னு. ஐயோ, அந்த நம்ம மேலே நம்பிக்கை வச்சவங்க கடைசியில் இப்படி அவங்கள கவுத்து விட்டோமேன்னு சொல்லிட்டு நல்லா 2 தடவை கூர்ந்து கவனிச்சேன். அப்போ தான் சொன்னிச்சு இந்த பொண்ணு, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நார்மல் கட்டு கட்டிட்டு இப்போ பூ எந்த பூ வைக்கிறோமோ அந்த பூவை மட்டும் தான் காம்பு இறுக்கி பிடிச்சோம், பூ மட்டும் தான் சுற்றி வரணும் அப்படி சொன்னிச்சு. நல்லா எதுவுமே கூர்ந்து கவனிச்சோம்னா நம்ம டக்குன்னு ஈஸியாக கற்றுக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி. இங்கே பாருங்கள், காம்பை பூ நல்லா இது இதை விட்டுறக்கூடாது, இது வந்து டைட்டாக தான் இருக்கணும். இது 3 வைக்கிறோம், அந்த பூ மட்டும் தான் சுற்றி கொண்டு வரும். காம்பை மட்டும் சுற்றி கொண்டு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே திருக்கிரும். பாருங்களேன், இன்னும் விரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அட்டகாசமாக இருக்கும் முல்லைப்பூ மட்டும். மல்லிகைப்பூ பயங்கரமாக இருக்கும். அது வாடினாலும் ஒரு பூ விரியாமே உங்களுக்கு நல்லாவே இதாக இருக்கும். இங்க பாருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு நான் ஃபுல்லாக கட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எதுவுமே ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வராது, கிடையவே கிடையாது. ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எது ஒன்று கற்றுக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா நார்மலாக கற்றுக்கிறதோட நம்ம அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கற்றுக்கிறது வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்துடும். எனக்கு நிலச்சி நிறையா நிற்கும். நார்மலாக கற்றுக்கிறதோட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கற்றுக்கணும் பார்த்திங்களா, உன்னால் இதெல்லாம் முடியாது போ அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்திங்களா. அப்படி அவங்க முன்னாடி அந்த மாதிரி நம்ம கற்றுக்கிறது பார்த்திங்கன்னா எப்போவுமே டாப் லிஸ்ட்டில் நம்ம கொண்டு வரோம். நார்மலாக கற்றுக்கிறதோட இதை வந்து இந்த மாதிரி அவமானப்பட்டு கற்றுக்கிறது வந்து டாப் லிஸ்ட்டில் வரும். அவ்வளோதான். இதே மாதிரி தான் ஒவ்வொருத்துலேயும் 2 பூ அப்படி மேலே வச்சு இப்படி இந்த பூ மட்டும் தான் சுற்றணும், இவ்வளோதான்.
பாருங்கள், இது உருட்டி கட்டணும்னு அவசியமே இல்லை. நம்ம கட்ட கட்ட ஆட்டோமேட்டிக்காக அதை உருண்டு வந்திருக்கு.
பாருங்கள், இதே மாதிரி நம்ம இன்னும் நீளமாக கட்டலாம். நீளமாக கட்டி தலை இப்படி மடக்கி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பூ நசுங்கும். அதனால் நான் வந்து இன்னொரு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி இதை கட்டிட்டு இதே மாதிரி இன்னொரு பாதி கட்டிட்டு நான் அதை நான் உங்களுக்கு கடைசி சொல்கிறேன். இப்போ இது முடிக்க போகிறப்ப நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கணுங்க. முடிக்க போகிறப்ப இங்கே வைக்கிறோமா, எப்போவுமே இப்படி வைப்போம், இப்படி வைக்கிறோமா. இப்போ ஆப்போசிட்லேயும் பூ வைக்கணும். ஒரு 2 தடவை வச்சுட்டு முடிச்சுக்கலாம். இதை இங்கே நடுவில் சென்டரில் வச்சு கட்டுமா. இப்போ இந்த 2 சைட்லேயும் நடுவில் காம்பு சுற்றி வரணும். இங்கே பாருங்கள், முடிக்க போகிறப்ப எப்படி நான் காமிக்கிறேன். இங்கிட்டு ஒரு சைடு நம்ம பூ வச்சு கட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுட்டு இருங்க, இந்த ரெண்டையுமே சுற்றிட்டு நடுவில் காம்பை சுற்றி கொண்டு வரணும். அப்போ முடிக்க போகிறப்ப உங்களுக்கு ஒரே மாதிரி ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு பாதி நம்ம கட்டிட்டு உங்களுக்கு நான் இன்னொரு காமிக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். அதாவது நீங்கள் ரெட்டையாக மடக்கி இந்த மாதிரி வேணுங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரே மாதிரி ஃபுல்லாக இதேவே கட்டிட்டு மடக்குனீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு இது வரும். இப்போ இப்படி பாருங்க, இது வரும். இந்த இடத்துல நசுங்கும், பூ உடனே நசுங்கும், ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நான் காமிக்கிற மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ 2 இது வச்சிட்டோமா, வச்சுட்டு இப்போ நூலை போட்டு முடிச்சு கொடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம நூலை வந்து கொஞ்சமாக விட்டுட்டு இதை வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பீஸ் நான் கட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ இதே மாதிரி இன்னொரு பீஸ் கட்டியாச்சு. நம்ம நீளமாகவே ஒரே பீஸாகவே கட்டலாம். பட் ஆனால் நம்ம அதை கட்டி வைக்கிறப்ப மடங்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நிறையா பூ வேஸ்ட்டாக போகும். அப்புறம் அந்த மடங்கிறப்ப பூ கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உழுந்து அழுந்துரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு மாதிரி வரும். அந்த இது மடக்கி நம்ம ஃப்ளெக்சிபிளாக ரெண்டாக கட்டி வைக்கிறப்ப ஃப்ளெக்சிபிளாக ரெட்டையாக வரும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி வராது. அதுக்கு தான் இந்த யோசனை. இது வந்து மூணு மூணு பூவாக எடுத்து ஒரு சைடாகவே கட்டிட்டு வரணும். ஒரு 10-15 கட்டினா போதும். மேலே இதை வச்சு கட்டுறதுக்கு பதிலாக காம்பு வச்சு கட்டினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வரும். அவ்வளோதான். இது விறுவிறுன்ட்டு இந்த ஒரு சைடு மட்டும்தான் கட்டணும். இது கட்டிக்கிட்டு.
பட்டன் ரோஸ் நல்லா நீளம், காம்பு வந்து நீளமாக உள்ளதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதையும் அந்த ஒரு சைடை வச்சு நம்ம கட்டிடலாம். கட்டிட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா ஒரு ரெண்டு தடவைக்கு முடிச்சு உங்களுக்கு அதை கட்டிக்கலாம். கட்டிட்டு அப்படியே அழகாக உருட்டோம்னா அவ்வளோ சூப்பராக பாருங்கள், ஒரு பொக்கே மாதிரி வருது. ஒரு சின்ன அந்த ஒரு இது மாதிரி பந்து மாதிரி வருது அழகாக. அதை திரும்பி அதை நூலை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கட்டி வச்சிட்டோம்னா அது உங்களுக்கு பூ ரெடி ஆயிரும். இப்போ தான் இது எதுக்குன்னா, இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாலை கட்டு கட்டத்தில் நடுவில் கட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம மடக்கி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பெரிய ரவுண்டு மாதிரி வரும். அதை தவிர்க்கிறது தான் நான் குட்டி குட்டியாக இருந்து நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மடக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மடக்கி தனித்தனியாக கட்டி வச்சுருக்கோம். இப்போ இதை ரெண்டையுமே பார்த்திங்கன்னா அழகாக முடிச்சு போட்டுக்கலாம். சரிங்களா? முடிச்சு போட்டிங்கன்னா நடுவில் அந்த கேப் வந்து அதாவது மடங்கி வர்றப்போ அந்த நம்மளுக்கு எப்படி நம்ம நார்மலாக ஒரு சரமாக கட்டுவோம் பார்த்திங்களா, ரெட்டையாக வச்சு நார்மலாக கட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கட்டுறப்ப எப்படி மடங்கி வருமோ அதே மாதிரி மடங்கி வரும். அப்போ அந்த நடுவில் அந்த கேப் இருக்க லைட்டாக ஃபில் பண்ணுறதுக்கு தான் இந்த மேலே அந்த ரோஸ் வச்சு கட்டியிருக்கோம் நம்ம. அழகாக பாருங்கள், நல்லா 2-3 முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோ ரொம்ப இதெல்லாம் தேவையில்லை. இறுகி கட்ட வேணாம், கொஞ்சம் இன்னும் ஒரு பூ வந்து போச்சுன்னா இதாக இருக்கும். அதனால் ஒரு நல்ல ஒரு 2-3 முடிச்சு போட்டுக்கலாம். மீதி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னு உங்களுக்கே புரியும். இப்போ இது பார்த்தீங்கன்னா மடக்கி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கேப் லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த மேலுக்கு அந்த கேப்பில் அந்த மாதிரி எப்போவுமே வந்து இந்த மாதிரி வைக்கிறப்ப ரோஸ் வச்சு தான் வைப்பேன், எனக்கு அது பழக்கம். இப்போ அதுக்கு மேலே அந்த ரோஸ் நம்ம சுற்றி முல்லைப்பூ கட்டி சுற்றி வச்சுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ இது வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது இந்த ஃபில்லிங் அந்த கேப் வந்து மறைஞ்சு போயிடும் உங்களுக்கு. அவ்வளோதான், லைட்டாக கொஞ்சம் கேப் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. பாருங்கள், வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கேப் அழகாக உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம கட்டல மாலை கட்டு கட்டினாலும் இந்த மாதிரி மடக்கி நீளம் அழகாக வெட்டினா இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். அவ்வளோதான் பாருங்கள், பூ ரெடி ஆயிடுச்சு.
இதை ஃபஸ்ட்டு நம்ம தலையில் ரோஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல இப்படி வச்சு நம்ம பின் குத்துனீங்கன்னா எதுவுமே தெரியாது. நல்லா அவ்வளோ அழகாக அட்டாச்மெண்ட்டாக சூப்பராக இருக்கும். பூ நசுங்காது செய்யாது. பார்த்திங்கன்னா அழகாக அப்படியே எப்படி சொல்கிறது இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே வந்து நம்ம மல்லிகைப்பூ வந்து எப்படி கட்டுறது, மாலை மாதிரி கட்டுறது, அப்புறமேட்டு அந்த நம்ம ரோஸ் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அந்த காகிதப்பூ ரோஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ரோஸ்லாம் வச்சு கட்டுறது எப்படி கட்டுறதுன்னு போட்டிருக்கேன், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சா அந்த வீடியோ வந்து லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இப்படி தலையில் குத்திட்டு இதுக்கப்புறம் இங்கே வச்சுக்கிட்டு இது பண்ணிங்கன்னா இங்கே பாருங்க, எந்த இதுவுமே தெரியாது, அந்த கேப்பும் தெரியாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் அட்டாச்மெண்ட்டு பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப இதாகவே இருக்குது. நீங்களே பாருங்கள்.